வணக்கம். நம்ம எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறது, சேமிக்கிறத பத்தி தான் அதிக யோசிக்கிறோம் இல்லையா? ஆனா அந்த பணத்தை எப்படி செலவு பண்றோம்? வாங்க, இன்னைக்கு நாம நிதி நிபுணர் மார்கன் ஹவுசலோட சில வித்தியாசமான, வழக்கத்துக்கு மாறான ஐடியாஸ் பத்தி பார்க்கலாம். இது ஒரு நல்ல வாழ்க்கைக்காக பணத்தை எப்படி யூஸ் பண்றதுங்கிற ஒரு புது பார்வையை நமக்கு கொடுக்கும். பணத்தை பத்தி நாம யோசிக்கிற விதத்தையே மாத்த நீங்க தயாரா?
சரி, இந்த முழு விஷயத்தையும் நாம ஒரு அஞ்சு முக்கியமான பகுதிகளா பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல செலவு பண்றதுல நமக்கு ஏன் இவ்ளோ குழப்பம் இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் ஒரு பொருளை வாங்குறதுக்கு பின்னாடி இருக்கிற சைக்காலஜி என்னன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே மாட்டிக்கிற அந்த ஸ்டேட்டஸ் கேமை பத்தி பேசிட்டு செல்வத்துக்கான ஒரு புது ஃபார்முலாவை கண்டுபிடிப்போம். கடைசியா பணத்தை வச்சு உண்மையான சுதந்திரத்தை எப்படி வாங்குறதுன்னு கத்துக்க போறோம். இது ஒரு சூப்பரான பயணமா இருக்க போகுது.
வாங்க, நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். செலவு பண்றதுல இருக்கிற நம்மளோட அறியாமைய பத்தி பார்க்கலாம். நம்மில் பலரும் செலவு பண்றதுனா என்ன, அது ரொம்ப சிம்பிள்னு நினைச்சுக்கிறோம். அதாவது நிறைய செலவு பண்றது நல்லது, காஸ்ட்லியா வாங்குறது நல்லது. ஆனா MorganHousel என்ன சொல்றாருன்னா, இந்த சிம்பிளான ஒரு எண்ணம் தான் நம்மளோட நிதி வாழ்க்கையில பல பிரச்சனைகளுக்கு காரணம். இதுதான் நம்மள சந்தோஷமா இருக்க விடாம தடுக்குதுன்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்கு. ஆனா பணத்தை வச்சு எப்படி சந்தோஷமா இருக்கிறது, எப்படி சரியா செலவு பண்றதுன்னு சொல்லி கொடுக்கிற புத்தகங்கள் நேரடியா இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். இந்த ஒரு பெரிய கேப், இந்த அறிவு இடைவெளி நாம செலவு பண்ற கலைய எவ்வளவு கண்டுக்காம விட்டுருக்கோம்னு தெளிவா காட்டுது. சரி, இப்போ ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். ஒரு பொருளை வாங்குறதுக்கு பின்னால இருக்கிற சைக்காலஜி. நாம ஒரு பொருளை வாங்கும்போது உண்மையில அந்த பொருளை மட்டும்தான் வாங்குறோமா, இல்ல நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒரு அரிப்புக்கு மருந்து போடுற மாதிரி தான் நம்மளோட செலவுகள் இருக்குன்னு ஹவுசல் சொல்றாரு. அப்படி என்ன அரிப்பது? வாங்க பார்க்கலாம்.
உண்மையில நீங்க பண்ற ஒவ்வொரு செலவும் ஒரு வெறும் டிரான்சாக்ஷனே கிடையாது. அது உங்களை பத்தின ஒரு கதை சொல்லுது. உங்க இன்செக்யூரிட்டிஸ், உங்க கனவுகள், வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க வாழ்க்கையில நடந்த பாதிப்புகள், ஏன் உங்க மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற பயங்கள் வரைக்கும் எல்லாத்தையும் அது வெளிக்கொண்டு வருது. சொல்லப்போனா பணங்கிறது நம்மள நாமே புரிஞ்சுக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி.
இதுக்கு ஒரு சரியான உதாரணம் தான் அதிர்ச்சிக்கு பிந்தைய வறுமை நோய்க்குறி. அதாவது ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஏழ்மையில வளர்ந்து அப்புறம் நல்லா சம்பாதிச்சு பெரிய இடத்துக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மறுபடியும் அந்த பழைய வறுமை நிலைக்கு போயிருவோமோங்கிற ஒரு ஆழமான பயம் அவங்கள விடாது. அதனால ஒரு நல்ல ஹோட்டல்ல சாப்பிடவோ ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கவோ கூட அவங்க தயங்குவாங்க. நம்மளோட கடந்த காலம் நம்ம இன்னைக்கு எடுக்கிற பண முடிவுகளை எப்படி பாதிக்குதுங்கிறதுக்கு இது ஒரு பவர்ஃபுல்லான எடுத்துக்காட்டு.
இப்ப நாம மூணாவது பகுதிக்கு வரோம், அந்தஸ்து விளையாட்டு. இது ஒரு முடிவே இல்லாத ரேஸ் மாதிரி. எவ்ளோ வேகமா ஓடுனாலும் ஃபினிஷிங் லைனே ஒன்னு கிடையாது. ஏன் அப்படி? வாங்க பார்க்கலாம்.
ஒரு ஷாக்கிங்கான விஷயம் தெரியுமா? உங்களுக்கு லாட்டரி அடிச்சா உங்க பக்கத்து வீட்டுக்காரர் திவாலாகிறதுக்கான வாய்ப்பு ரெண்டு மடங்குக்கு மேல அதிகரிக்குதாம். என்ன கொடுமை இது இல்லையா? மத்தவங்களோட நம்மள கம்பேர் பண்ணிக்கிற அந்த ஒரு குணம் எவ்ளோ பவர்ஃபுல், அதே சமயம் எவ்ளோ அழிவுகரமானதுன்னு இது ஒன்னே போதும் சொல்றதுக்கு.
ஹவுசல் நம்மகிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறாரு. ஒருவேளை உங்களை யாருமே பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? இதே காரை தான் ஓட்டுவீங்களா? இதே வீட்ல தான் இருப்பீங்களா? இந்த கேள்வி உண்மையிலே நமக்கு என்ன வேணும், மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ண நாம என்ன பண்றோங்கிற வித்தியாசத்தை நமக்கு புரிய வைக்கும்.
சரி, பயன்பாட்டுக்கும் அந்தஸ்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். பயன்பாடுன்னா உண்மையிலேயே நமக்கு தேவையான மதிப்பு கொடுக்கிற ஒரு விஷயத்துக்காக செலவு பண்றது. உதாரணத்துக்கு ஒரு நல்ல டிபெண்டபிள் கார், இல்லனா நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா செலவழிக்கிற நேரம். ஆனா அந்தஸ்துங்கிறது அடுத்தவங்கள பார்த்து செலவு பண்றது, பளபளன்னு ஒரு லம்போர்கினி வாங்குறது, ஊரை கூட்டி காட்ட ஒரு பெரிய வீடு கட்டுறது. இப்போ நீங்களே யோசிங்க, உங்க பணம் எதுக்கு அதிகமா போகுது? பயன்பாட்டுக்கா இல்ல அந்தஸ்துக்கா? காமெடியன் ஜிம்மி கார் சொன்ன இந்த விஷயம் இந்த அந்தஸ்து விளையாட்டு எவ்வளவு அர்த்தமற்றதுன்னு கரெக்டா சொல்லுது. உங்க நாற்பது வயசுல தான் ஒரு உண்மை புரியும், இத்தனை நாளா யாருமே உங்களை பத்தி யோசிக்கலன்னு. அட ஆமாங்க, நம்ம யாரை இம்ப்ரெஸ் பண்ண இவ்வளவு கஷ்டப்படுறோமோ அந்த ஆடியன்ஸ் பெரும்பாலும் நம்ம கற்பனையில மட்டும்தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் நாம பிரச்சனைகளை பத்தி நிறைய பேசிட்டோம். இப்போ தீர்வுக்கு வருவோம். நம்மளோட நாலாவது பகுதி செல்வத்துக்கான ஒரு புதிய ஃபார்முலா. இது வெறும் பணத்தை பத்தினதில்ல, ஒரு நிறைவான வாழ்க்கைய பத்தினது. MorganHousel சொல்ற அந்த நல்ல வாழ்க்கைக்கான ஃபார்முலா இதுதான்: சுதந்திரம் பிளஸ் நோக்கம். பார்க்க ரொம்ப சிம்பிளா தெரியுதா? ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய சக்தி இருக்கு. இந்த ரெண்டும் ஒன்னு சேரும்போதுதான் ஒரு முழுமையான வாழ்க்கை உருவாகுது. அப்போ சுதந்திரம்னா என்ன? நோக்கம்னா என்ன? சுதந்திரம்னா நீங்க என்ன செய்யணும், எப்போ செய்யணும், யாரு கூட செய்யணும்னு நீங்களே முடிவு பண்றது. உங்க வாழ்க்கையோட கண்ட்ரோல் உங்க கையில இருக்கிறது. நோக்கம்னா உங்களை விட பெரிய ஒரு விஷயத்துக்காக உழைக்கிறது. அது உங்க குடும்பமா இருக்கலாம், உங்க சமூகமா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வேலையா கூட இருக்கலாம். இறுதியா நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். உங்க சொந்த சுதந்திரத்தை நீங்களே வாங்குறது. சேமிக்கிறதுங்கிறது பணத்தை செலவழிக்காம இருக்கிறது இல்ல, அதுதான் செலவழிப்பதிலேயே உச்சகட்டமான ஒரு விஷயம்னு நாம புரிஞ்சுக்க போறோம். அது எப்படின்னு பார்க்கலாமா? இங்க தான் ஒரு பெரிய மைண்ட் செட் ஷிஃப்ட் தேவைப்படுது. பணத்தை சேமிக்கிறேன்னு நினைக்காதீங்க, அதுக்கு பதிலா சுதந்திரத்தை வாங்குறேன்னு நினைங்க. நீங்க சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் உங்க எதிர்காலத்துல உங்களுக்கு கிடைக்க போற நேரத்தோட ஒரு சின்ன பகுதி. அந்த நேரத்தை இப்பவே நீங்க உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிறீங்க. இதை விட ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்க முடியுமா? சுதந்திரங்கிறது ஒரே நாள்ல அடையிற விஷயம் இல்ல, அது ஒரு பயணம். முதல்ல மாச சம்பளத்தை நம்பி இருக்கிறதுல ஆரம்பிச்சு, அப்புறம் திடீர்னு வர அவசர செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு பணம் வச்சிருக்கிறது, அப்புறம் ஒரு ஆறு மாசத்துக்கு வேலையே இல்லைனாலும் சமாளிக்க முடியுங்கிற தைரியம் வர்றது, அதுக்கப்புறம் பிடிக்காத வேலையை விட்டுட்டு புதுசா ஒன்னு ஆரம்பிக்கிற சுதந்திரம், கடைசியா முழுமையான நிதி சுதந்திரம். இப்படி அதுல பல படிகள் இருக்கு. நீங்க இப்போ இந்த பயணத்துல எந்த இடத்துல இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இந்த முழு பேச்சோட சாராம்சத்தையும் ஹவுசலோட இந்த ஒரு வரி அழகா சொல்லிரும். உங்ககிட்ட இருக்கிற சொத்துல இருந்து உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிற ஆசைகளை கழிச்சா மீதி என்ன இருக்கோ அதுதான் உண்மையான செல்வம். நாம எவ்வளோ சம்பாதிக்கிறோங்கிறதுல இல்ல செல்வம், நம்ம ஆசைகளை எவ்வளோ குறைச்சிக்கிறோங்கிறதுல தான் இருக்கு.
கடைசியா நீங்க உங்களே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி, அடுத்தவங்கள காட்டிக்கிறதுக்காக, அந்தஸ்துக்காக நீங்க செலவு பண்ற ஒரு பொருள் என்ன? அதை விட்டு கொடுத்துட்டு அதுக்கு பதிலா இன்னும் கொஞ்சம் சுதந்திரத்தை வாங்க முடியுமா? அது ஒரு வேளை ஒரு காஸ்ட்லியான வாட்சா இருக்கலாம், இல்லைனா தேவைக்கு அதிகமான ஒரு பெரிய காரா இருக்கலாம். அதை வித்தா இல்ல வாங்காம விட்டா உங்களுக்கு எவ்வளவு சுதந்திரம் கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த கேள்விக்கான உங்க பதில்ல தான் இந்த முழு விளக்கத்தோட உண்மையான மதிப்பு அடங்கியிருக்கு.